எதுக்கு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணோம்? எனக்கு பிடிச்சிருக்குங்க. அரவிந்த் சாப்பிடணுங்க. முருகானந்தம் டிரைவிங் ப்ரோ, ஒர்க்கில் இருக்கேன். அப்படியே டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Morning ten thirty, evening seven o'clock live time. நாலுலேருந்து வந்துருங்க புதுசாக வரவங்களாம்.
ஆனந்தா
இதுதான்ப்பா சொல்லுவேன். அவன் யாருப்பா உன்கிட்ட பேசுனா அவனுக்கு என்னவா? இல்லை இல்லை, ஐயோ ஏன் சிவ கிருஷ்ணா, அவர் சாப்பிடு, முதல்ல சாப்பிட்டு வந்து லைவ் போடுன்னு தானே சொன்னாரு.
பசி எடுக்குது, ரொம்ப சாப்பிடணும்.
நீ ஒன்று சொல்லி அவர் டென்ஷன் ஆகுறாரு பாரு. ஏன் கிருஷ்ணா? மித்து ஆல்வேஸ் பிளாஸ்டிக் பூ. ஆமாங்க. Like and subscribe, membership done. Okay, thank you. Ashitha hi. நம்ம திண்டுக்கல் அவன் இவன்னு பேச வேணாம் ஓகேவா? ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீ பேசிட்டு இருந்ததால் நான் சொன்னேன். அவர் அப்படி சொல்ல கிருஷ்ணா, சாப்பிட்டு வரியே இல்லை நான் ஊட்டி விட்டுருவேன், சாப்பிட்டு வந்து லைவ் போடு அப்படி சொன்னார். டென் தேர்ட்டி ஆகும் ப்ரோ. கவி கமல் ஹாய். அஷிதா செம்ம. ஓகே, ஹண்ட்ரட் லைக் வரா மாதிரி தெரியல, நான் லைவை முடிச்சுக்கிறேன். அது வேற ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. லைக்கை போட்டு விடுங்க. ஒரு பத்து லைக் வந்தால் போகலான்னு பார்க்குறேன். கருப்பு நிறத்தழகி டூ ஹண்ட்ரட் லைக் வரலை, இன்னும் பத்து லைக் வரணுமே. ஒரு பஞ்சாயத்துக்கு போகணும். பஞ்சாயத்துக்கா? பஞ்ச என்ன பஞ்சாயத்து? கணபதி ஹாய்ங்க. ஹாய் ஹாயா. நான் நினைக்கல பாலாஜி, நீங்கள் எப்பவுமே அப்படி சொல்வீங்க. நான் நார்மலாக தான் எடுத்துக்கிட்டாங்க. எந்த ஊர் சிஸ்டர்? அஷிதா ஹாய். நான் சென்னைங்க. முகேஷ் வீடியோ சேனல் எல்லாத்துக்கும். கணபதி ஹாய். நாராயணா ஹாய். பிரபாஸ் என்னங்க சொல்கிறீங்க? சேலை கட்டணுமா? புதுசாக வந்தால் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எனக்கு நானே ராஜா. நன்றி நன்றி ப்ரோ. சக்தி ஹாய். லைக் போடுற அளவுக்கு ஒன்றும் இல்லையே. அப்படியா? அப்போ ரொம்ப நன்றி, போயிட்டு வாங்க. விஜய் சாப்பிடணுங்க. Thank you thank you Selvaraj. நன்றி நன்றி நன்றி. கண்டிப்பாக பார்க்குறேங்க. வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னா என்ன? ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சூப்பர் அக்கா, தேங்க்யூங்க. கிங் டுவெண்ட்டி ஃபைவ் அக்கா. அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? ஸ்வீட்.
சைடு பார்க்க போறோமா அப்படின்னா? எனக்கு சென்னைப்பா, சென்னை. மாடசாமி ஹாய்ங்க. ஓகே ஓகே சிவா, பல்லாண்டு வாழ்க, என்னோடு பல்லாண்டு வாழ்க. அப்படியே லைக் போட்டுருங்கப்பா எல்லாரும். நெக்ஸ்ட் லைவ் எப்போ? நெக்ஸ்ட் லைவ் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேனேங்க. Morning ten thirty, evening seven o'clock, இதுதான் லைவோட டைம். ஜெயக்குமார் ஓகேவா? Narayanan okay bye. King twenty five உங்கள் பேர்? என் பேர் நர்மதாங்க. பூக்களோடு சேர்த்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளாதே, பூக்கள் எல்லாம் பொறாமை கொள்ளும், நம்மை விட அழகா இருக்கிறாங்க. அப்படியா? லீ musical thank you. Membership live இல்லை இல்லைங்க. சாம் கிறிஸ்டின் ஷுவர் கிருஷ்ணா ப்ரோ, எனக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்குமா? சொல்லுங்க அருள். சாப்பிடணும் ஆர்கே.
ஷர்ட் எடுத்துன்னு வரவா?
வாங்க தியாகு. வேணாம் வேணாம், நீ எடுக்காத, கீழே கொட்டிடுவே நீ. அப்படியே அம்மா வந்து மாத்தி விடுறேன். வணக்கங்கள் பல செம்பருத்தி. வாங்க தியாகு, welcome welcome. நல்லா இருக்கேன் மாடசாமி, நீங்க எப்படி இருக்கீங்க? அவர் உன்னை சும்மா கைட்டு இந்த போ போனாதான் சொன்னேன், உனக்கு டைம். சரி கிருஷ்ணா, விடு கிருஷ்ணா. ஃப்ரீயா இருக்கும்போது இன்ஸ்டா பாருங்க. சரிங்க, கண்டிப்பா பாக்குறேங்க சிவா. மனோஜ் ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? கிருஷ்ணகிரியிலிருந்து வேலன். வாங்க வேலன். ஓகே, லைக் நூறு வந்துருச்சு. டெய்லி லைவ் இருக்கு Narayanan. Morning ten thirty, evening seven o'clock, இதுதான் லைவ் டைம். லைக் போடணுமா பிடிக்க வேணாமா நர்மதா? நீங்க தானே சொன்னீங்க லைக் போடுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு. நீங்க சரி உங்க விருப்பம்னு சொல்லிட்டேன். முன்ஸ் முன் உங்க பேர்.